வணக்கம். ரூபம் டிவியின் இன்றைய நாளுக்கான முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கிறோம். செய்தி வாசிப்பாளர் ஹம்சி மாலன். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். மன்னார் கடற்கரையோரங்களில் மீண்டும் கரையொதுங்கும் பிளாஸ்டிக் துகள்கள். பாதாள உலகத்துடன் தொடர்புடைய அரசியல்வாதிகள் பற்றிய தகவல் வெளியாக. பாம்பன் கடற்தொழிலாளர் வலையில் சிக்கிய 115 கிலோகிராம் எடை கொண்ட மீன். இனி விரிவான செய்திகள். சமீபத்தில் கைது செய்யப்பட்ட இஷாரா செவ்வந்தி உள்ளிட்ட ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகள் மற்றும் அவர்களுடன் தொடர்புடைய நபர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் மூலம் பாதாள உலகத்துடன் தொடர்புடைய அரசியல்வாதிகள் பற்றிய தகவல்கள் வெளியாகியுள்ளதாக பொது பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற அலுவல்கள் அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். இன்று பாராளுமன்ற வரவு செலவு திட்ட குழுநிலை விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அமைச்சர் இந்த கருத்துக்களை தெரிவித்துள்ளார். இந்த தகவல்கள் தொடர்பில் விசாரணைகள் தற்போது மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அமைச்சர் கூறினார். மேலும் 80 ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகளுக்கு சிவப்பு அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளதாகவும் அவர்களை கைது செய்ய சர்வதேச போலீசாருடன் இணைந்து நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். அண்மையில் இந்தோனேஷியாவில் கைது செய்யப்பட்டதாக கூறப்படும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகளிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் மூலம் ஆகஸ்ட் 30ஆம் தேதிக்கு பின்னர் 7 T56 ரக துப்பாக்கிகள், 1 T81 ரக துப்பாக்கி, 6 பிஸ்டல்கள், 9 ரிவால்வர்கள், வேறு 2 ஆயுதங்கள் மற்றும் 909 தோட்டாக்கள் ஆகியன கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் தெரிவித்திருந்தார். நாட்டில் ஏற்பட்டுள்ள காலநிலை மாற்றங்கள் காரணமாக தென் பகுதியில் கரையொதுங்கிய பிளாஸ்டிக் துகள்கள் தற்போது வடபகுதி கரையோரங்களில் கரையொதுங்கும் நிலையில் மன்னார் கடற்கரையோரங்களிலும் தற்போது கரையொதுங்கி வருகின்றன. வடக்கு கரையோர பகுதிகளான பேசாலை, காட்டாஸ்பத்திரி, சிறுத்தோப்பு ஆகிய கடற்கரையோரங்களில் குறித்த பிளாஸ்டிக் துகள்கள் கரையொதுங்கி வருகின்றமை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. இதேவேளை அண்மையில் இந்து சமுத்திரத்தின் கேரளா பகுதியில் விபத்துக்குள்ளான MSC LS3 என்கின்ற கப்பலில் காணப்படும் பிளாஸ்டிக் துகள்கள் மன்னார் கடற்கரையோர பகுதிகளில் கரையொதுங்கிய நிலையில் ஏற்கனவே குறித்த பிளாஸ்டிக் துகள்களை அகழ்வு செய்யும் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுகின்றன. இந்த நிலையில் ஏற்பட்டுள்ள காலநிலை மாற்றம் காரணமாக தென்பகுதியில் கரையொதுங்கிய பிளாஸ்டிக் துகள்கள் தற்பொழுது மீண்டும் மன்னார் கடற்கரை பகுதிகளில் கரையொதுங்கி வருகின்றமை குறிப்பிடத்தக்க விடயம்.
மன்னார் வளைகுடா கடல் பகுதியில் மீன்பிடிக்கச் சென்ற பாம்பன் நாட்டுப்படகு மீனவர்கள் வலையில் 115 கிலோ எடை கொண்ட மெகா சைஸ் மஞ்சள் வால்கேரை மீன் இன்று அதிகாலை சிக்கியதால் பாம்பன் மீனவர்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் அடுத்து பாம்பன் வடக்கு மீன்பிடி துறைமுகத்தில் இருந்து நேற்று 50க்கும் அதிகமான நாட்டுப் படகுகளுடன் மீனவர்கள் தென்கடல் பகுதியான மன்னார் வளைகுடா கடல் பகுதிக்கு மீன்பிடிக்கச் சென்றிருந்தனர். இந்நிலையிலேயே பாம்பன் அந்தோணியார்புர பகுதியைச் சேர்ந்த கிளின்டன் என்பவருடைய வலையில் 115 கிலோ எடை கொண்ட மஞ்சள் வால் கேரை மீன் என்று அழைக்கப்படும் அம்பர்ஜாக் மீன் ஒன்று சிக்கியுள்ளது. இவ்வகை மீன்கள் அட்லாண்டிக், பசிபிக் மற்றும் இந்திய பெருங்கடலில் ஆழமான பகுதியில் வாழக்கூடியன. வழக்கமாக 3 தொடக்கம் 4.55 மீட்டர் நீளத்திலும் 550 கிலோ எடை வரையும் இம்மீன்கள் வளரக்கூடும் என மீனவர்கள் தெரிவிக்கின்றனர். கனடா மார்க்கம் நகரில் நவம்பர் 15ஆம் தேதி சனிக்கிழமை திறமைக்கும் தேடலுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கும் தமிழ் மிரர் பத்திரிகையின் விருது வழங்கும் விழா கோலாகலமாக இடம்பெற்றிருந்தது. இவ்விழாவில் பல்வேறு துறை சார்ந்த நிபுணர்களுக்கும் சாதனையாளர்களுக்கும் விருதுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டன. இந்நிகழ்வில் சிறப்பு விருந்தினர்களில் ஒருவராக கலந்து கொண்ட தமிழக திரைத்துறை கவிஞர் தாமரையிடமிருந்து ஊடகத்துறைக்கான சாதனை விருதை கனடா உதயன் பத்திரிகையின் பிரதம ஆசிரியர் RN Lokendralingam பெற்றுக்கொண்டார்.
The Excellence in Journalism Award 2025. Mr. Logan Logendralingam is a writer, poet, speaker, journalist, and a community activist who has made outstanding contributions to Tamil literature and media since arriving in Canada in 1990.
சுழற்பந்து வீச்சாளர் விஜயகாந்த் வியாஸ்காந்த் தேசிய கிரிக்கெட் அணியின் குழாமில் இணைத்துக் கொள்ளப்பட்டுள்ளார். இலங்கை கிரிக்கெட் அணி தேர்வாளர்கள் வியாஸ்காந்தை தேசிய குழாமில் இணைந்து கொள்வதற்கான அறிவித்தலை வெளியிட்டிருக்கிறார்கள். வியாஸ்காந்த் தற்பொழுது இலங்கை ஏ அணி பங்கேற்கும் ஆசிய கிண்ண கிரிக்கெட் போட்டித் தொடரில் பங்கேற்று வருகிறார். இந்த போட்டித் தொடர் கட்டாரின் டோஹாவில் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் தற்பொழுது இலங்கை தேசிய அணி பாகிஸ்தானின் T20 முத்தரப்பு போட்டித் தொடர் ஒன்றில் பங்கேற்கிறது. இந்த போட்டித் தொடரில் இலங்கை, பாகிஸ்தான் மற்றும் ஜிம்பாப்வே ஆகிய அணிகள் மோதுகின்றன. இலங்கை அணியின் நட்சத்திர சுழற்பந்து வீச்சாளர் வனித ஹசரங்க உபாதைக்கு உள்ளாகிய காரணத்தினால் வியாஸ்காந்த் குழாமில் இணைக்கப்பட்டுள்ளார். இந்த போட்டித் தொடரில் வியாஸ்காந்துக்கு இலங்கை அணி சார்பாக விளையாடக்கூடிய சந்தர்ப்பம் காணப்படுவதாக கிரிக்கெட் நிபுணர்கள் கருத்து வெளியிட்டுள்ளனர்.
அண்மை காலங்களில் வியாஸ்காந்தின் அபார திறமைகளை நாம் பார்க்கக்கூடியதாக இருப்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் ரூபம் டிவியின் முக்கிய செய்தி நிறைவடைகின்றது. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ரூபம் டிவியின் சமூக வலைதளத்தில் இணைந்திருங்கள். வணக்கம்.